கடவுளே, உங்களை வேண்டாத நாள் இல்ல, துதிக்காத நாள் இல்ல. இப்படி விழுந்து விழுந்து உங்களை வேண்டியும் என் பொண்ணு வாழ்க்கை இப்படி பாழா போயிடுச்சே. நாங்க யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்? எங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்? என் பொண்ணு வெள்ளந்தி மனசுக்காரி. அவ ஒரு பையனை மனசார விரும்புனா அது தப்பா? இல்ல நான் அவ ஆசைய புரிஞ்சுக்காதது குத்தமா? யார குத்தம் சொல்றதுனே தெரியல. கடைசியில என் பொண்ணு வாழ்க்கை பாழா போனதுதான் மிச்சம். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அங்கிட்டு ஒரு பத்து மாசத்துல பேரனையோ பேத்தியையோ தூக்கி கொஞ்சுவேன்னு நினைச்சேன். ஆனா என் பொண்ணு இப்படி வாழாவட்டியா வந்து நிப்பான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. என் பொண்ணு வாழ்க்கைய எப்படி சரிப்படுத்துறதுன்னு சத்தியமா எனக்கு தெரியல. அந்த பையன் டிவோர்ஸ் கொடுத்தாலாவது என் பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைப்பேன். அப்ப கூட இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சா யார் அவளை கட்டிப்பா? வாழ்றதுக்கு முன்னாடியே என் பொண்ணு வாழ்க்கை அழிஞ்சிருச்சே. இதுக்கு தான் இன்னும் என்ன நீ உசுரோட வச்சிருக்கியா? எனக்கு எல்லாமே நீங்க தான். இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுத்ததும் நீங்க தான். உங்ககிட்டயே பிரீத்திகா வாழ்க்கைய ஒப்படைக்கிறேன். அவ வாழ்க்கைய நல்லபடியா மாத்துங்க. என் குடும்பத்தை நீங்க தான் காப்பாத்தணும். என்ன பூவெல்லாம் போடாம இருக்கு? மகா, மகா, என்னத்த சாமிக்கு ஏன் இன்னும் பூ போடல? ஃப்ரிட்ஜில் பூ இல்ல அத்த. ஆமாடி, பூவை லீலா கிட்ட வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். நேத்து அந்த விஜய் வந்துட்டு போனதுல இருந்து மனசே சஞ்சலப்பட்டு போச்சு. அதான் பூவை வாங்காம மறந்து விட்டுட்டேன். நீ போய் லீலா கிட்ட வாங்கிட்டு வந்துரு. அப்படியே கடைக்கு போய் மிளகாத்தூள் பொடியும் மல்லித்தூள் பொடியும் வாங்கிட்டு வந்துரு. ம் சரி. ஆமா, பிரீத்திகா தூங்கிட்டு தானே இருக்கா? ஆமா அத்த, ராத்திரி எல்லாம் அழுதுகிட்டே இருந்தா, இப்பதான் தூங்குனா. அதான் நானும் எழுப்பல, அவளா எந்திரிக்கட்டும்னு விட்டுட்டேன். சரி சரி, அவ தூங்கட்டும். தூங்குறப்பயாவது அவளுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கட்டும். நீ போ. சரி அத்த, நான் கடைக்கு போய் காய் வாங்கிட்டு வந்துடுறேன். அண்ணி கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வர்றேன். இல்ல தேவி, இருக்கட்டும், கடை பக்கத்துல தானே, நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். பரவாயில்ல அண்ணி, கொடுங்க, நானே போறேன். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கு தேவி. அப்படியே காத்தாட வாக்கிங் போன மாதிரி இருக்கும்ல, நானே போறேன். அப்ப சரி, வீட்ல இருந்து நான் என்ன பண்ண போறேன், நானும் உங்க கூடயே வர்றேன். சரி வா. என்ன பார்வதி அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பாத்திமா, நீ எப்படி இருக்க? இருக்கேன் இருக்கேன். ஆமாக்கா, உங்க பெரிய பையன் கல்யாணம் நின்றுச்சுன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா? ஆமா ஃபாத்திமா, பெரியவனுக்கு பார்த்த பொண்ணு சின்னவனை கட்டிக்கிச்சாமே, உண்மையா? ஆமா. இப்போ அந்த பொண்ணும் வீட்டை விட்டு ஓடி போயிருச்சாமே, உண்மையாக்கா? அது இப்போ எதுக்காக தேவையில்லாம அடுத்த வீட்டு பிரச்சனையில மூக்க நுழைக்கிறீங்க? எங்க குடும்ப பிரச்சனைய நாங்க பாத்துக்கிறோம், நீங்க நடைய கட்டுங்க. ம், ஏன் பேச மாட்டீங்க?
போன மாசம் எனக்கும் என் புருஷனுக்கும் பயங்கரமா சண்டை வந்துச்சு. இதோ நிக்கிறாங்களே பார்வதி அக்கா, என்கிட்ட வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. நானும் முழு பிரச்சனையும் முழுசா ஒப்புச்சேன். அப்ப அவங்களுக்கு தெரியாதா அது அடுத்த வீட்டு பிரச்சனைன்னு? நீங்க எங்க பிரச்சனையில தலையிடலாம், அதே நாங்க தலையிட்டா தப்பா? ரெண்டு பசங்களை பெத்து வச்சிருக்கேன்னு பெருமை பேசுவாங்க. ஒரு பொண்ணை கூட வச்சு அவங்களால சரியா வாழ தெரியல. வந்த பொண்ணு ஒரு மாசம் கூட தாக்கு பிடிக்காம ஓடிருச்சே. அப்ப ஊர்ல இருக்கவங்க கேட்கத்தான் செய்வாங்க. பெருசா பேச வந்துட்டா. எனக்கு இதெல்லாம் தேவையா தேவி? பாரு எப்படியெல்லாம் பேசிட்டு போறாங்கன்னு. இதுக்கு முன்னாடி எல்லாம் என் பையனுங்களை நல்லா படிக்க வச்சு நல்ல வேலையில வச்சிருக்கேன்னு பெருமையா பேசுனாங்க. இப்போ அதே வாயி என் பசங்களை பத்தி தப்பா பேசுது. இதையெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல. அண்ணி அண்ணி, இதுக்கு தான் உங்களை நான் வீட்லயே இருக்க சொன்னேன். சரி தேவி, இதுக்கு மேல என்னால வர முடியாது. நீயே கடைக்கு போயிட்டு வா, நான் வீட்டுக்கு போறேன். <laughs> இப்படி உன்னை பேசுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் உன் கூடயே ஒட்டிக்கிட்டு வந்தேன். கண்ணுக்கும் காதுக்கும் குளிர்ச்சியா இருந்துச்சு. <laughs> அப்பா,
என்ன மணி?
இது என்ன போட்டோப்பா? இது நீ எப்ப எடுத்த?
ம், இதான் என்னோட கல்யாண போட்டோ.
நிஜமாவா?
ஆமாடா.
அப்பா, யாரு கூட கல்யாணம் நடக்குதோ அவங்க கூட தானப்பா வாழணும்.
ஆமா, அதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
அப்புறம் நீ மட்டும் எதுக்குப்பா இந்த மாதிரி அழகான பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா மாதிரி ஒரு பொண்ணோட குடும்பம் நடத்துற? நியாயத்தை நீயே சொல்லுப்பா. அப்பனும் அவனும் என்ன நியாயத்தை பத்தி பேசுறீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா, அப்பாவோட கல்யாண போட்டோவை பார்த்தேன். அதுல அப்பா ஒரு அழகான பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்காரு. அப்புறம் எதுக்காக அவர் உன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு?
செத்தாண்டா சேகரு. மணி, இன்னைக்கு உனக்கு சங்கு தாண்டி.
மணி செல்லம், அந்த அழகான பொண்ணு வேற யாரும் இல்ல, நான் தான். என்னம்மா சொல்ற? உண்மைதான், அது என்னோட போட்டோ தான், சின்ன வயசுல எடுத்தது. ஓஹோ, பண்ணி கூட சின்ன வயசுல அழகா இருக்கும்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? அப்போ என்ன பண்ணிங்கிறியா? ஏன் சொல்ல மாட்ட? உங்க அப்பனை கட்டிக்கிட்டு வந்து குடும்பம் நடத்தி உங்களை பெத்து போட்டு உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு ஓடா தேஞ்சு போன என்ன பார்த்தா உனக்கு அசிங்கமா தான் இருக்கும். மரியாதையா ரெண்டு பேரும் என் கண்ணு முன்னாடி நிக்காம எங்கேயாவது போங்க, இல்ல கொலை பண்ணி போட்டுருவேன். எனக்குன்னு வாட்ச் இருக்குதுங்க பாரு. லீலாக்கா, அட வா மகா. என்ன நான் வர்றதுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க? என் புருஷனையும் என் பிள்ளைகளையும் தான் திட்டிக்கிட்டு இருந்தேன். இதுகளுக்கு செஞ்சு போடுறது மட்டும் இல்லாம பேச்ச வேற வாங்க வேண்டியது இருக்குது.
ஏன் மகா, பிரீத்தி கண்ணு இப்ப எப்படி இருக்குது? எப்படி இருப்பா? சோகத்தோட தான் இருக்கா. ஷபபப்பா, யாரையுமே நம்ப முடியல மகா. அந்த விஜய் கல்யாணத்துக்கு முன்னாடி இங்க வந்தப்பெல்லாம் என்னமோ பேசவே தெரியாத அம்பி மாதிரில பேசிக்கிட்டு இருந்தான். ஆனா நேத்து அவனை நீ பார்க்கணுமே, அந்நியன் மாதிரி இருந்தான். என்னக்கா சொல்றீங்க? நிஜமாவா? நிஜமாலுந்தாமா சொல்றேன். அந்த பயலை பார்க்கவே பயமா இருந்துச்சு. ஏதோ படத்துல வர்ற வில்லை மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். பிரீத்திகா வரமாட்டேங்குது, வந்துதான் ஆகணும், உன் சம்மதத்தை யாரு கேட்டான்னு பிரீத்திகாவை அப்படி திட்டுனா. பிரீத்திகா வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லுது. அதையெல்லாம் அவன் காதுலயே வாங்கிக்கல. அடிச்சு இழுத்துட்டு போவேன்னு மிரட்டுனா. பாவ பிரீத்திகா பயந்து போயிருச்சு. எனக்கும் கூட என்ன பண்றதுனே தெரியல. பிரீத்திகா கிட்ட வேற யாராவது பிரச்சனை பண்ணிருந்தாங்கன்னு வெயி, செருப்ப கழட்டி அந்த இடத்துலயே நாலு அற விட்டுருப்பேன். ஆனா விஜய் அப்படி இல்லைலம்மா. என்ன இருந்தாலும் அவரு தானே பிரீத்திகாவுக்கு தாலி கட்டின புருஷன். நம்ம எதுனா அவரை சொல்ல போய் கடைசியில என்னால எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அதனாலதான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. புரியுதுக்கா. ஆனா அங்க உன் புருஷன் வந்தாரு பாரு, விஜய் நெஞ்சு மேலேயே ஒரு எத்து எத்துனாரு. அப்ப விழுந்தவன் தான் கடைசி வரை எந்திரிக்கவே இல்ல. ஏங்கா அப்போ விஜய் கோவப்பட்டாரா? பின்ன கோபம் வராதா? ஒண்ணுத்துக்கு மத்தவங்கள அடிச்சாலே எகிரிக்கிட்டு வருவானுங்க. விஜய் நல்லா படிச்ச பையன், நல்ல வேலையிலயும் இருக்காப்படி. நடு ரோட்ல வச்சு அவரை அடிச்சா கோபம் வரத்தானே செய்யும். இதுல இல ரத்தம் வேற, கொதிக்கத்தானமா செய்யும். ஆனா ஒண்ணுமா, பிரீத்திகாவ மறுபடியும் அவன் கூட அனுப்பாம இருக்கிறதே நல்லதுதான். விஜயை விட என் புருஷன் எவ்வளவோ தேவலாம். இல்லக்கா, விஜய் ரொம்ப நல்லவரு. உண்மைதான்க்கா. இல்லம்மா, ஆம்பளைகளே இப்படிதான். கல்யாணத்துக்கு முன்னாடி வேற மாதிரி தான் இருப்பானுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆளே மாறிடுவானுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்க மாட்டேன்னு சொல்லுவானுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் லாரி லாரியா வாங்கி குடிப்பானுங்க. இதெல்லாம் சகஜம்தாம்மா. விஜயும் அது மாதிரி தான். ரொம்ப கோவக்கார ஆளு போல் இருக்குது. நம்ம தான் அப்பாவின்னு நினைச்சிட்டோம். கோவக்காரனா இருந்தாலும் நல்லவனா இருக்கணும் இல்லம்மா? அதுவும் கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல. விஜய் நிஜமாவே ரொம்ப நல்லவரு. அவர் வீட்ல இருக்கவங்க தான் அவரோட மனச மாத்துறாங்க. ஏமா, விஜய் என்ன ஸ்கூலுக்கு போற பையனா மனச மாத்துறதுக்கு? நல்ல வேலை பாக்குறாரு, லட்சம் லட்சமா சம்பாதிக்கிறாரு. அவருக்குன்னு சுய புத்தி இல்லையா? பாசம் அவர் கண்ணு மறைக்குதுக்கா. இப்போ என்ன மகா, மறுபடியும் பிரீத்திகாவையும் விஜயையும் சேர்த்து வைக்க போறியா? இல்லக்கா, நான் இப்போ நல்லதுன்னு நினைச்சு எதை பண்ணாலும் அது தப்பாதான் போய் முடியும். அது மட்டும் இல்ல, விஜய லவ் பண்ண பிரீத்திகாவே அவரை வேணான்னு சொல்றா. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? முன்ன மாதிரி இல்ல. இப்போ அத்தைக்கும் எல்லா விஷயமும் தெரியும். அதனால அவங்களே முடிவெடுத்துக்கட்டும். அதுவும் சரிதான். தேவையில்லாம நீ தலையிட்டு உன் வாழ்க்கைய இழந்துராத. அக்கா, அத்தை பூ வாங்கி வைக்க சொன்னாங்களாமே, வாங்குனீங்களா? ஆமாமா வாங்குனே.
ரோசாலி அக்கா வரலைன்னதும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருக்கேன், பொறி எடுத்துக்கிட்டு வாரேன். இந்தாம்மா. சரிங்கக்கா, நான் வர்றேன். ம் சரிம்மா. பிரீத்திகாவும் தூங்கிக்கிட்டு இருக்கா, மகாவும் வெளியில போயிருக்கா. விஜயோட அம்மா என்னை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசுனா, அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இதுதான். அவளுக்கு போனை போட்டு நல்லா நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்போம். வீரவசனமெல்லாம் பேசிட்டு அவ பையனை இங்க அமுச்சு விட்டுருக்கா. கேட்காம இருந்தா என் மனசே ஆறாது. போனை போட்டு கேட்ட வேண்டியதுதான். என் பசங்க வாழ்க்கை இப்படி பாலா போயிருச்சே. இத்தனை நாள் மதிப்போடு இருந்தேன், இப்போ அந்த மதிப்பெல்லாம் போய் அவமானப்பட்டு நிக்கிறேன். ரோசாலியா, இவ எதுக்கு இப்போ நமக்கு கால் பண்ணிருக்கா? புரிஞ்சு போச்சு. பசங்களை பெத்த என்னையே இந்த ஊர் உலகம் இவ்ளோ கேள்வி கேக்குது. ரோசாலி பொண்ண பெத்தவ, கல்யாணம் ஆன பொண்ணு பிறந்த வீட்லயே இருந்தா ஊர் உலகம் எப்படி சும்மா விடும்? கண்டிப்பா ரோசாலியையும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதனாலதான் எப்படியாவது என் பொண்ணை ஏத்துக்கோங்கன்னு கெஞ்ச ஃபோன் பண்றா போல. பேசுவோம் பேசுவோம். என்ன ரோசாலி, எங்க கூட ஒட்டும் வேணாம் உறவும் வேணான்னு தானே உன் பொண்ணை இங்கிருந்து கூட்டிட்டு போனீங்க? இப்போ என்ன, என் பையன் கூட உன் பொண்ணை எப்படியாவது சேர்ந்து வாழ வைங்கன்னு என்கிட்ட கெஞ்சுறதுக்கு ஃபோன் பண்ணியா? கெஞ்சுறதுக்கா? அடச்சி, நான் ஏன் உன்கிட்ட கெஞ்சணும்? என்ன அப்படின்னா நீங்க எதுக்காக ஃபோன் பண்ணீங்க? என்ன பண்ணாம என்ன பண்ண முடியும்? நான் உன் முன்னாடி தானே, உன் குடும்பத்து முன்னாடி தானே. உன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அதான் தெரிஞ்ச கதை. அதை எதுக்கு இப்ப சொல்றீங்க? நேரா விஷயத்துக்கு வாங்க. விஷயத்துக்குள்ள வர்றேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்ல. நல்லாவே ஞாபகம் இருக்கு, எதையும் நான் மறக்கல. ஞாபகம் இருக்கா? அப்புறம் எதுக்காக உன் பையனை என் பொண்ணை கூட்டிட்டு வர இங்க அமைச்சு வச்சிருந்த? என்ன சொல்ற? விஜய் அங்க வந்தானா? ஆயா ஆயா ஆயா, என்ன நடிப்புடா சாமி. உன் பையன் உனக்கு தெரியாம இங்க வரானாக்கும்? அவன் தான் நீ இழுத்த இழுப்புக்கெல்லாம் வரானே, உனக்கு தெரியாம ஒன்னையும் பண்ண மாட்டான், இத மட்டும் பண்றானாக்கும். இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இந்த விஷயம் உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். அப்புறம் ஏன் உனக்கு ஃபோன் பண்ணேன்னு தெரியுமா? உன் பையன் வந்து என் பொண்ணை கூப்பிட்டான், பிரீத்திகா வரமாட்டேன்னு சொல்லிட்டா. ஆனா உன் பையன் கேட்டானா? கேட்காம என் பொண்ணு கூட உரண்ட இழுத்துக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து என் மகன் வந்து விஜய நெஞ்சோட எத்தி உதச்சிட்டேன். பாவம் உன் பையன் மண்ணுல உளுந்து கிடந்தேன். விஜயம் அடிச்சிங்களா? ஆமா ஆமா, உன் பையன் நல்லா அடி வாங்கினேன். என்னதான் இருந்தாலும் விஜய் சின்ன வயசு பையன், இள ரத்தம் வேற. அடி வாங்கினத வெளியில சொல்ல சங்கடப்படுவேன். கண்டிப்பா உன்கிட்ட சொல்லிருக்க வாய்ப்பு இல்ல. அதனாலதான் நானே போனை போட்டு இந்த விஷயத்த சொல்லலான்னு கூப்பிட்டேன். உன் பையனுக்கு நெஞ்சில அடிபட்டு இருக்குது, ஒத்தடம் கொடு. அப்படியே ஆறலைனா போய் ஸ்கேன் எடுத்து பாரு. நான் போனை வைக்கிறேன். என்ன எவ்வளவு தைரியம் இருந்தா விஜய் அடிச்சிருப்பாங்க. என் பேச்ச மீறி விஜய் எதுக்காக அங்க போனா?
அண்ணி, ஏன் கோவமா இருக்கீங்க? தேவி, நேத்து விஜய் எங்க போறதா சொல்லிட்டு போனா? எதுக்கு திடீர்னு கேக்குது? சொல்லு தேவி. ஏதோ ஃப்ரெண்ட பாக்குறேன்னு தான் சொல்லிட்டு போனா. இல்ல, அவன் சொன்னது பொய். அவன் பிரீத்திகாவை பார்க்க போயிருக்கான். என்ன சொல்றீங்க? இவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போதான் ரோசாலி ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொன்னா. என்ன நாக்கு பிடிங்கிற மாதிரி அப்படி கேட்டா. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? எல்லாம் இந்த விஜயால தான். எங்க அவன்? விஜய், விஜய்.
அம்மா.
நேத்து நீ எங்க போயிருந்த?
அம்மா.
பிரீத்திகாவை பார்க்க அவ ஊருக்கு தானே போயிருந்த?
அ- அம்மா, இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
போனியா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
போனேம்மா, போனேன்.
என்ன விஜய் இது? நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ அவளை பார்க்க போயிருக்கேனா? அப்போ அவ மேல உனக்கு அந்த அளவுக்கு லவ்வா? என்னை விட உனக்கு அவதான் முக்கியம் இல்ல?
இல்லம்மா, சத்தியமா இல்ல. பிரீத்திகா மேல இப்போ எனக்கு இருக்கிறது வெறுப்பு மட்டும்தான். என் வாழ்க்கையவே பாழாக்கிட்டாமா. அவ மேல எனக்கு எப்படி பாசம் வரும்?
அப்படியா விஜய்? அப்புறம் எதுக்காக அவளை பார்க்க போன?
எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தான். அவ வீட்டை விட்டு போயிட்டா. இப்போ பாக்குறவங்கெல்லாம் என்கிட்ட தாமா அதை பத்தி கேக்குறாங்க. எனக்கு தான் அசிங்கமா இருக்கு. கட்டிட்டு வந்த கொஞ்ச நாள்ல பொண்டாட்டி ஓடி போனா அது எனக்கு தானம்மா அசிங்கம். எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுமா. இத நினைச்சு கவலையா இருக்கு. யாருக்கிட்ட சொல்லி அழுகிறதுன்னு கூட தெரியல.
விஜய்,
முடியலம்மா, என்னால நார்மலா இருக்க முடியல. அவளை நான் உண்மையாதாம்மா லவ் பண்ணேன். எனக்கு ஏன் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டா?
அழாதப்பா.
இப்ப கூட அவ கூட வாழ்றதுக்காக நான் அவளை கூட்டிட்டு வர போகல. அவளை பழி வாங்கணுமா? நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு போன அவளை சும்மா விடக்கூடாது. என்ன ஏமாத்திட்டு போனவ அவ. அவங்க நிம்மதியா இருக்கான்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். அதை என்னால தாங்கிக்கவே முடியல. அதான் எப்படியாவது கூட்டிட்டு வந்துடலான்னு போனேன்.
எனக்கு எல்லாம் புரியுது விஜய். ஆனா அந்த மாதவன் உன்னை அடிச்சானாமே.
இது எப்படிம்மா தெரியும் உங்களுக்கு?
அந்த ரோசாலி தான் ஃபோன் பண்ணா. நீ அடி வாங்கினத ரொம்ப நக்கலா சொன்னா. அதை என்னால தாங்கிக்க முடியல விஜய். அதான் நான் கோவப்பட்டுட்டேன்.
நான் அடி வாங்கினது அவங்களுக்கு அவ்வளோ நக்கலா இருக்கா? விட மாட்டேமா.
சரி விஜய், நீ டென்ஷன் ஆகாத. அதையெல்லாம் விட்டு தள்ளு. உனக்கு அடிபட்ட இடம் வலிக்குதா?
இல்லம்மா, வலியெல்லாம் இல்ல. அப்போ கொஞ்சம் வலிச்சுச்சு, ஆனா இப்போ வலி இல்ல.
சொல்ல முடியாது. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா? போய் ஒரு ஸ்கேன் பண்ணி பாப்போம்.
ஆமா, அந்த அளவுக்கெல்லாம் ஒன்னும் அடிபடல. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க.
தேவி, அனி, நீ போய் சுடுதண்ணி காய்ச்சி எடுத்துட்டு வா. விஜய்க்கு ஒத்தடம் கொடுக்கலாம். சரிங்க. நீ நீ அப்படியே படுத்துக்கோ விஜய். எதை பத்தியும் கவலைப்படாதப்பா. நமக்கு காலம் வரும், அப்ப நம்ம பாத்துக்கலாம்.
சரிம்மா. அம்மா, நான் உங்க மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கட்டுமா?
அதுக்கு என்னப்பா, தாராளமா வந்து படு.
பாரு விஜய், பிரீத்திகா மேல உனக்கு எவ்வளவு கோபம் இருக்குன்னு எனக்கு புரியுது. அவளை பழி வாங்குற நேரம் தன்னால அமையும். அவ எங்க போயிட போறா? உன்னை விட்டுட்டு அவ வேற யாரையும் கட்டிக்க முடியாது. கண்டிப்பா உன்னை தேடி அவ நிச்சயம் வருவா. அப்போ நம்ம அவளை பாத்துக்கலாம். இனி எதுக்காகவும் அவளை தேடி நீ போகவே கூடாது.
போமாட்டேமா, நிச்சயமா போமாட்டேன்.